வாக்குப்பதிவுக்கு இன்னும் இரண்டு நாட்களே உள்ள நிலையில் இறுதி வரை விழிப்புடன் களமாட வேண்டுமென பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு மருத்துவர் ராமதாஸ் அறிவுறுத்தியுள்ளார். பரப்புரை நாளை மாலை ஆறு மணியுடன் ஓய்ந்தாலும் அதன் பிறகும் வாக்குப்பதிவின் போதும் வாக்குப்பதிவு முடிந்த பிறகும் உங்களின் பணி ஓயாது என்றும் அவர் கூறியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அக்கட்சியினருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில், தமிழகத்தில் வாக்குப்பதிவுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் எஞ்சியிருக்கும் நிலையில் இதுவரை இருந்ததை விட இன்னும் விழிப்புடனும் துடிப்புடனும் களமாட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாளிலேயே ஜல்லிக்கட்டு காளைகளாய் துள்ளி குதித்து தேர்தல் களத்திற்கு ஓடியவர்கள் பாட்டாளி சொந்தங்கள்தான். அன்று தொடங்கி இன்று வரை பாட்டாளி இளஞ்சிங்கங்களும் பாட்டாளி சொந்தங்களும் ஓய்வின்றி களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் வெப்பநிலை நூற்று ஆறு டிகிரியை கடந்து சுட்டெரிக்கிறது. வீட்டிற்குள் கூட இருக்க முடியாத வெயிலில் பாட்டாளிகள் வீடு வீடாகச் சென்று வாக்கு சேகரிக்கின்றனர். வெளியில் சென்றாலே வெந்நீரில் குளித்தது போன்று உடல் நனைகிறது. உடல் உறுப்புகள் அனைத்தும் சுடுகின்றன. வாக்குகளை கேட்பதற்காக நடந்து நடந்து பாட்டாளிகளின் கால்கள் வீங்கிவிட்டன. பாதங்கள் பருத்து வலிக்கின்றன. ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தேர்தல் களத்தில் நீங்கள் பணியாற்றுவது எனக்கு நெகிழ்ச்சியை தருகிறது. பாட்டாளி சொந்தங்களாகிய உன்னை பாராட்டவும் என்னிடம் வார்த்தைகள் இல்லை. நன்றி சொல்லவும் என்னிடம் வார்த்தைகள் இல்லை. தமிழ்நாட்டை காப்பாற்ற இந்த சிரமங்களை நாம் அனுபவித்துதான் தீர வேண்டும். மத்தியில் நரேந்திர மோடிதான் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்பதில் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஒரே கருத்தில் உள்ளனர். அதே நேரத்தில் தமிழ்நாட்டை ஆளுங்கட்சிக்கு இத்தேர்தலில் பாடம் புகட்ட வேண்டும் என்று அனைவரும் விரும்புகின்றனர். அதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று தேர்தலில் ஐநூறுக்கும் கூடுதலான வாக்குறுதிகளை அளித்து மக்களை மயக்கி ஆட்சிக்கு வந்த திமுக அவற்றில் ஐம்பது வாக்குறுதிகளை கூட இதுவரை நிறைவேற்றவில்லை. மாறாக இரு ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் அறுபதாயிரம் கோடிக்கு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வு, கிலோவுக்கு ரூபாய் பனிரெண்டு வரை அரிசி விலை உயர்வு, மூன்று ஆண்டுகளில் பத்து முறைக்கும் கூடுதலாக பால் விலை உயர்வு, தாக்குப்பிடிக்க முடியாத அளவுக்கு மளிகைப் பொருட்கள் விலை உயர்வு என ஒவ்வொரு ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தின் செலவுகளை மாதத்திற்கு ரூபாய் ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் வரை உயர்த்தியிருக்கிறது. இதுதான் அந்த கட்சி அரசின் சாதனை. அதை நினைத்தாலே மக்கள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தமிழ்நாட்டில் திமுக ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வருவதற்கும் ஏணியாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள்தான். ஆட்சிக்கு வந்தபின் திமுக அரசுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தாங்கி பிடிப்பவர்களும் அவர்கள்தான். ஆனால் அவர்களே திமுக அரசை இப்போது சபிக்கின்றனர். ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டுகளாகியும் திமுக அளித்த வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட அரசு ஊழியர்களின் எந்த கோரிக்கையையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை. மாறாக மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி அரசு அமைந்தால் பழைய ஓய்வூதியம் தருகிறோம் என்கிறது திமுக அரசு.
மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதற்கான தேர்தலில் இந்த வாக்குறுதிகளை அளித்து அரசு ஊழியர்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்றுவிட்டு கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் மத்தியில் ஆட்சி அமைத்தவுடன் அவற்றை நிறைவேற்றுகிறோம் என்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை என்பதை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் புரிந்து கொண்டுள்ளனர். தங்களை ஏமாற்றியவர்களுக்கு பாடம் புகட்ட தயாராகிவிட்டனர். நிதி நெருக்கடியால் தான் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற முடியவில்லை என்று திமுக அரசு கூறுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமே நிதி நெருக்கடி நிலவவில்லை. அனைத்து மாநிலங்களும் கடுமையான நிதி நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றன. ஆனாலும் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், இமாலய பிரதேசம், கர்நாடகம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. எனவே அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு தமிழக அரசுக்கு ஆர்வம் இல்லை என்றே கூற வேண்டும். இந்த உண்மைகளை மக்களிடமும் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களிடமும் எடுத்துக் கூறி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு ஆதரவாக நீங்கள் வாக்கு சேகரிக்க வேண்டும். மக்களவைத் தேர்தலுக்கான பரப்புரை நாளை மாலை ஆறு மணியுடன் ஓய்ந்துவிடும். ஆனால் பாட்டாளி சொந்தங்களாகிய உங்களின் பணி ஓயாது. வாக்குப்பதிவின் போதும் வாக்குப்பதிவு முடிந்த பிறகும் ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் தங்களின் பணபலத்தையும் படைபலத்தையும் பயன்படுத்தி கள்ள வாக்குகளை கொத்து கொத்தாக போட முயலுவார்கள். நீதான் விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை தடுக்க வேண்டும். அறுவடை செய்த நெல் கதிர்களை அடித்து நெல்லை பிரித்து மூட்டைகளாக கட்டி வீடுகளுக்கு எடுத்துச் செல்லும் வரை விவசாயிகள் எப்படி விழிப்புடன் பணியாற்றுவார்களோ அதேபோல் நீயும் வாக்குப்பதிவு முடிவடைந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூடி முத்திரையிடப்பட்டு வாக்கு என்னும் மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும் வரை விழிப்புடன் பணியாற்ற வேண்டும். உனது உழைப்பால் நாமும் நமது கூட்டணி கட்சிகளும் வெல்வது உறுதி என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.